Hello friends, welcome to our channel. Siragadikka Aasai சீரியலில் இன்றைக்கி என்ன ப்ரோமோ நடந்துச்சுங்கிறத நம்ம பார்ப்போம். விஜய் அவங்களுடைய மூணு மருமக மூணு மகன் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு, அண்ணாமலை அவங்க எல்லாருமே கூப்பிட்டுட்டு காரில் வராங்க. அந்த ஊருக்கு வந்து சேர்ந்துடுறாங்க, அந்த பாட்டியோட ஊருக்கு. இது எதுக்கு வராங்க அப்படின்னா பொங்கல் செலிப்ரேஷனுக்காக. ஸோ வர வழியிலே காரை காட்டுறாங்க. விஜயா ஒரு காரில், அவங்களுடைய முத்து, முத்துவோட ஒய்ஃபு, அண்ணாமலை இவங்கெல்லாம் ஒரு காரில் வராங்க. அதுக்கடுத்து ரோஹிணி, ரோஹிணியோட ஹஸ்பண்டு, ஸ்ருதி, ஸ்ருதியோட ஹஸ்பண்ட் அவங்கெல்லாம் ஒரு காரில் வராங்க. ஆனால் ஸ்ருதி கேட்குறாங்க, என்ன ரவி கிராமத்தனா இப்படி இருக்குன்னு சொல்லி நான் சினிமாலலாம் பார்த்துருக்கேன், ஆனால் இது அப்படி இல்லையே, இது வேறு மாதிரி இருக்குது. அங்கெல்லாம் வாட்டர் ஃபால்ஸ் இருக்கும், அங்கங்கே பெரிய பெரிய மரம் தான் காட்டுவாங்க, இங்கே வேறு மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆனால் டிரைவர் சொல்கிறாரு, அம்மா கிராமத்தில் இருக்கிறதெல்லாம் வேறு மாதிரி இருக்கும், சினிமாவில் கட்டுறது வேறு மாதிரி இருக்கும். அங்கே வந்து பத்து இடத்துக்கு மேலே போய் ஒவ்வொரு இடமா கட் பண்ணி கட் பண்ணி எடுப்பாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது, நல்லா பச்சை பசேன்னு வயல்வெளி இருக்கும், அதே நேரத்தில் புழுதியும் இருக்கும், எல்லாம் கலந்து தான் இருக்கும் கிராமத்தில் அப்படின்னு டிரைவர் சொல்கிறாரு. ரோஹிணி, நீங்களாம் கிராமத்தை பார்த்ததே இல்லைல்ல, நீங்கள் வளர்ந்தது பிறந்தது எல்லாமே மலேசியாவில் தானே அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. நானும் சினிமாவில் தான் பார்த்துருக்கேன் அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. அடுத்து இவங்களுடைய காரை காட்டுறாங்க. இவங்க காரில் வந்து முடிச்சிடுறாங்க. எல்லோரும் இறங்கவும் அந்த பாட்டிமா உட்காந்து வாசலில் வெ வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அண்ணாமலை எப்படிப்பா இருக்க, உனக்காக தான் இவ்வளோ நேரம் காத்துக்கிட்டே இருந்தேன், உன்னையே நினச்சிட்டே இருந்தேன், இப்போ உடம்புக்கு எப்படி இருக்குது, நல்லா இருக்காயா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா ரொம்ப விசாரிக்கிறாங்க. நல்லா இருக்கேம்மா அப்படின்ட்டு எல்லோரும் வர்றாங்க. ஆனால் அவங்க வந்த உடனே பக்கத்து வீட்டில் இருக்கிற வயசான லேடிஸு, அங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற லேடி எல்லாருமே மொத்தமாக வந்துடுறாங்க. வந்துட்டு, என்னம்மா பாட்டிம்மா உங்கள் வீட்டிலேருந்து எல்லோரும் வந்துட்டாங்க போலருக்கு, இப்போ தான் உங்கள் பையனுக்கே கல்யாணமான இருக்குது, அதுக்குள்ளேயே அவர் பெற்ற பையனுங்களுக்கு கல்யாணம் ஆகி அவங்களும் ஒய்ஃபோடு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து முத்தை கேட்குறாங்க, என்ன முத்துப்பா எப்படி இருக்கா, நல்லா இருக்கியா, என்ன இன்னும் உனக்கு அந்த குறும்புத்தனம் போலையேப்பா, இன்னும் வெகுளியாகவே இருக்கியா நீ அப்படிங்கிறாங்க. மீனாவை பார்த்துட்டு சொல்கிறாங்க, என்ன மீனா போன வட்டம் வந்தப்போ என்கிட்ட சொல்லாமே போயிட்டியே நீயா, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு மீனா பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து மீனா இழைச்சி போயிட்ட நீ அப்படிங்க. அவள் நல்லா வெயிட் போட்டு கொழு கொழுன்னு தான் இருக்கா, தூக்கி பார்த்தா எனக்கு தானே தெரியும், ரெண்டு தடவைக்கு மேலே தூக்க முடியல அப்படிங்கிறாங்க. பேசாமல் இருங்களே அப்படின்னு சொல்லி மீனாவை அவங்க கமெண்ட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் இங்கே வந்து ரோஹிணிக்கு வந்து மீனாவை பற்றி பக்கத்தில் இருக்கிற அந்த கிராமத்து மக்கள்லாம் பே பேசவும் அவங்களுக்கு வந்து ரொம்ப பயங்கர கோபம் வருது, பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. அடுத்த வீட்டுக்குள்ளே எல்லாம் போயிடுறாங்க, அவங்கவுங்க ரூமுக்குன்னு சொல்லி எல்லாம் உட்காந்துறாங்க. பாட்டியெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கும் ஒரு ரூம் வேணும்ல அத்தை, எல்லோரும் ஒரு ரூம் செட்டில் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி அந்த விஜயா சொல்கிறாங்க. சரின்னு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ரூமுக்கு போகிறாங்க. அப்புறம் வந்து ஸ்ருதி வந்து ஒரு ரூமில் போய் உட்காந்துட்டு, என்னப்பா ரூம் ரொம்ப சின்னதாக இருக்குது, உள்ளே வர்றவங்களே ரூம் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. டாய்லெட்லாம் இங்கெல்லாம் கிடையாதா, தனியாக செப்பரேட்டராங்கிறாங்க. இல்லை இங்கே வந்து வீட்டுக்குன்னு ஒரு டாய்லெட், வெளியில் பாத்ரூம் இருக்கும், அங்கே தான் குளிக்கிறது எல்லாமே பண்ணணும் அப்படிங்கிறாங்க. என்னப்பா வீட்டுக்கே ஒன்று தானே, இப்போ எல்லோரும் ஒன்று தான் பண்ணணுமா, இங்கே வேறு ஹோட்டல்லாம் கிடையாது அப்படிங்கிறாங்க. ஹோட்டல்லாம் ரொம்ப தூரமாக போகணும்ப்பா, கொஞ்ச நாள் தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படிங்கிறாங்க. அப்போ பாட்டியும் உள்ளே வர்றாங்க. மா ஸ்ருதி நீ சொல்கிறதுனா கரெக்டு தான்மா, உனக்கு வந்து செட் ஆகாது, இதே மாதிரி தான் எனக்கும் சென்னையிலலாம் நான் வந்து இருந்தேன் அப்படின்னா அங்கே காற்று வாங்குறதுக்கு கூட நீங்கள் காசு கொடுத்து வாங்குறீங்க, அங்கே கூட ஒரு பெட்டி வச்சுருப்பீங்களா, அது என்ன பெட்டிடா ரவி அப்படிங்கிறாங்க. ஏசி பாட்டி அப்படிங்கிறாங்க. அந்த பெட்டியில் தான் நீங்களாம் காற்று வாங்குறீங்க, இங்கெல்லாம் இயற்கையான காற்றே நாங்கள் வர்றோம், ஸோ நீ கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணி நீ இருந்துக்கோம்மா அப்படிங்கிறாங்க. சரிங்க பாட்டி அப்படிங்கிறாங்க. அடுத்து ரவி ஸ்ருதி அவங்க அவருடைய ரூமில் செட்டில் பண்ணிட்டு இருக்கும்போது அதுக்கடுத்து இங்கிட்டு வந்து காட்டுறாங்க. ரோஹிணி வந்து அவங்க மாமா எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறாரு. உடனே ரோஹிணி வர்றாங்க. என்னை பற்றி எதுவும் பேசாதீங்க நீங்கள் தேவையில்லாமல் அப்படின்னு முத்து வந்து கோவப்படுறாங்க. ரோஹிணி, டேய் நீ ஏன்டா எப்போ பார்த்தாலும் வம்பிழுத்துக்கிட்டே இருக்க யாரையாவது, போடா நீ மொதல் எங்கேயா போயிட்டு வாடா அப்படின்னு சொல்லி முத்துவை வெளியே பற்றி விட்டுறாங்க.
உங்கள் மாமா வராங்க மாமா வராங்கன்ட்டு அண்ணாமலைகிட்ட பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க விஜயா வந்து. இருக்கட்டும் வரட்டுமே, வந்ததுக்கப்புறம் நம்ம எல்லாம் பார்த்துக்கலாம். இல்லை அவர் வந்தோடனே டீ காஃபி குடிப்பார் என்ன ஏதுன்னு ரோஹிணிட்ட விசாரிக்கவும், இல்லை அவர் இப்போ என்ன மாதிரியான ஹேபிட் வச்சுருப்பாரு எனக்கு தெரியல அப்படின்னு ரோஹிணி பேசுகிறாங்க. அசைவம் சாப்பிட்றவாரா சைவம் சாப்பிடுவாரா எல்லாத்தையும் சமைக்கணுமே அப்படின்னு சொல்லும்போது, அடுத்து எதுக்கு இவ்வளோ பறக்கிற, எல்லாம் மனுஷங்க தானே வந்து சாப்பிடுவாங்க அப்படின்னு அந்த பாட்டியும் சொல்கிறாங்க. அடுத்து மீனாவை பார்த்துட்டு, மீனா நீ கா சாம்பார் வச்சிரு, கூட்டு வச்சிரு, அதுக்கெல்லாம் காய்கறி கட் பண்ணிடு, அதெல்லாம் செஞ்சிருன்னு சொல்லி விஜய் எல்லாத்தையும் சொல்லிட்டு வெளியில் போயிடுறாங்க. ரோஹிணிக்கு அவங்க காஃபி வாங்கிட்டு, சுருதி காஃபி எல்லாம் காஃபி வாங்கி வெளியில் போயிடுறாங்க. இதெல்லாம் இந்த பாட்டி பார்த்துட்டே இருக்காங்க. ஆனால் பாட்டியும் பின்னாடியே போகிறாங்க. என்ன பாட்டி உங்களுக்கு எது வேணுமான்னு மீனா கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, அவங்க என்ன பண்ணுறாங்க நான் பார்க்குறேன், நீ போ அப்படின்னு சொல்லி பாட்டி மீனா அனுப்பி விட்றாங்க. ஸோ அவங்க எல்லாம் டிஷ் பேசுகிறத சிரிக்கிறத எல்லாத்தையும் பார்க்குறாங்க. ஆனால் மீனா வந்து அவாய்ட் பண்ணுறாங்க விஜயா வந்து. ஸோ இதெல்லாம் நோட் பண்ண பாட்டி அதுக்கடுத்து எல்லாரையும் கூப்பிட்டு விஜயா கூப்பிட்றாங்க. விஜயா நீ என்ன எப்போ பார்த்தாலும் அவளை வேலை வாங்கிட்டே இருக்க, நீ உட்காந்து சமையல் செய்ய வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. என்னது நானா, அதெல்லாம் மீனா அசால்ட்டாக பண்ணிடுவா அத்தை, மீனாக்கு எல்லாமே கை வந்த கலை தான், சீக்கிரம் பண்ணிடுவா அப்படிங்கிறாங்க. சரி உன் வழிக்கே வர்றேன் நான். விஜயா சொல்கிறாங்க, என் மருமக நான் சொன்ன வேலையை செய்கிறா அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. சரி உன் வழிக்கே வரேன், அவள் உன் மருமக நீ சொன்ன வேலையை செய்கிறா, நீ என் மருமக தானே, நான் சொல்கிற வேலையை நீ செய் அப்படின்னு சொல்லி சாம்பார் நீ தான் வைக்கணும், அவியல் வச்சிரு, உருளைக்கிழங்கு சிப்ஸ் பொரிச்சிரு, ரோஸ்ட்டு போட்டுரு அப்படி இப்படின்னு பாட்டி பெரிய லிஸ்ட்டே கொடுக்குறாங்க. என்னது நானா அப்படிங்கிறாங்க. ஆமாம் நீ தான், அதுக்கு ஒன்று அந்த மற்ற ரெண்டு மருமகளை நீ வந்து ஹெல்ப்புக்கு வச்சுக்கணும், அவங்களுக்குலாம் இதெல்லாம் தெரியாதத்தே அப்படிங்கிறாங்க. அவங்களெல்லாம் கூப்பிட்டு சொல்கிறாங்க, பாட்டி எனக்கு இதெல்லாம் பழக்கமே கிடையாது, நான் சாப் நான் வந்து நல்லா சாப்பிடுவேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. ஏன்னா நல்லா சாப்பிடுவியா அப்படிங்கிறாங்க. சாப்பிட்ற மாதிரியே கொஞ்சம் சமையலும் கற்றுக்கோமா அப்படின்னு சொல்லி ஸ்ருதியை சொல்கிறாங்க. அடுத்து மனோஜ் பாட்டி இதெல்லாம் ரோஹிணிக்கு தெரியாது, அவெல்லாம் பழகினதே கிடையாதுன்னு முதுகில் ரெண்டு நல்லா போடு போடுன்னு போடுறாங்க பாட்டி. ஏன்டா உன் பொண்டாட்டிகளுக்கு சமைக்க தெரியாதுங்கிறத ஒரு பெருமையாக வேறு சொல்கிறீங்களா, சமைக்க கற்றுக்கிறது கொடுக்கணும்டா நம்ம தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் சமைக்க கற்றுக்கோங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு ஆள் காய் கட் பண்ணதுக்கு சுருதி காய் கட் பண்ணுங்கிற பேரில் கையை வந்து லைட்டாக கட் பண்ணிடுறாங்க. அதுக்கு ஊரையே கூப்பிட்றாங்க, இங்கிட்டும் அங்கிட்டும் ஓடுறாங்க, இங்கிட்டும் அங்கிட்டும் கத்துறாங்க. கடைசி இதுதான் ஒரு சாக்குன்னு சொல்லி சமையல் செய்யாமல் உட்காந்துடுறாங்க. ஸோ விஜயா தான் எல்லாம் பார்க்குறாங்க. இங்கிட்டு ரோஹிணி வந்து அம்மியில் உட்காந்து அரைக்கிறாங்க. பரவாயில்ல ரோஹிணி நல்லா அரைக்கிறியேமா, உனக்கு இதெல்லாம் தெரியுமா அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் ஆண்டி அப்படிங்கிறாங்க. பட் ரோஹிணி வந்து பிறந்தது கிராமத்தில், வளர்ந்தது கிராமத்தில், அவங்க இதுக்கு முன்னாடி வாழ்க்கை நடத்தின எல்லாமே கிராமத்தில், அதுவும் கஷ்டப்பட்ட குடும்பத்தில் தான். ஸோ இது எல்லாமே ரோஹிணி தெரியும். ஆனால் இங்கே வீட்டில் வந்து இது தெரியாத மாதிரி நடிச்சுக்கிறாங்க, அவ்வளோதான் இதில். ஸோ சமையல்லாம் ஓரளவு முடிக்கிறாங்க. இங்கே வந்து விஜய் உட்காந்து சமையல் செய்யும்போது ஸ்ருதியும் ஹெல்ப் பண்ணுறேங்கிற பேரில் பெரிய ஒரு பிரச்சனையே உருவாக்குறாங்க, பெரிய ஒரு தொந்தரவே கொடுக்குறாங்க. சமையல்லாம் முடிஞ்சிச்சு, எல்லோரும் இலையை போட்டு உட்காந்து சாப்பிட உட்காந்துட்டாங்க. முத்துக்கும் வைக்கிறாங்க, எல்லாம் சாப்பிட உட்காராங்க. முத்து வந்துட்டார். சாப்பிட்டுட்டு ஒரு சில குழம்பு நல்லாயிருக்கும், ஒரு சில நல்லா இல்லைங்கிறாரு. இது யார் வச்சதுங்க? இந்த பாட்டி நான் வச்சேன். அதான் பாட்டி உன் கைப்பக்கம் அப்படியே சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது அப்படிங்கிறாங்க. அடுத்து அப்பளத்தை எடுத்து வைக்கிறாங்க. ஏன் மீனாவுக்கு எட்டி அப்பளத்தை எடுத்து வைக்க உன் கை என்ன நொகை அசையுது, எட்டி வைக்க முடியலையே உனக்கு அப்படிங்கிறாங்க. சரி விஜயா திருப்பி மீனாவுக்கு அப்பளத்தை எடுத்து வைக்கிறாங்க. எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதனால ஸ்ருதி கையை பார்க்குறாங்க. ஸ்ருதி கையில் அடிபட்டுருக்குங்க, அவ சாப்பிட ட்ரை பண்ணுறாங்க, முடியல.
ஸ்ருதியால் சாப்பிட முடியல அப்படிங்கிறத விஜயா பார்க்குறாங்க. விஜயா பார்த்துட்டு, அம்மா ஸ்ருதி நீ சாப்பிட வேண்டாம்மா, அந்த கையை வச்சுட்டு நீ அமைதியாயிருமா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு சோறு எடுத்து ஸ்ருதிக்கு ஊட்டுறாங்க. ஸ்ருதியும் சாப்பிட்றாங்க. இதெல்லாம் பாட்டி கவனிச்சுட்டே இருக்காங்க. விஜயா வெயிட் பண்ணு, நில்லு, நீ ஊட்டுறது நிப்பாட்டு, நீ மொதல் எந்திரி அப்படிங்கிறாங்க. எல்லோரும் ஷாக்கிங் ஆகிறாங்க. ஸோ இதோட முடிக்கிறாங்க. ஸோ இதோட தொடர்ச்சி நம்ம நாளைக்கு தொடர்ந்து பார்ப்போம். ஸ்ருதிக்கு வந்து யார் ஊட்ட போகிறாங்களோ இல்லை ஊட்டாமல் இருக்க போகிறாங்களோ என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.